Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸலண்ட்டான promo வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அந்த அளவு வந்து செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. என்னது நீ இங்கே வந்திருக்கேன்னு நம்ம ரஞ்சித் வந்து வெண்ணிலாட்ட வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு இங்கே வந்த? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இங்கே தான் நான் வந்து ஒரு கிளைண்ட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கேன். தேவையில்லாம பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காத வெண்ணிலா, ஜஸ்ட்டு உனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறேன். ஏன்னா சூர்யா வீட்டில் தானே நீ வேலை பார்த்துட்ருக்க. இல்லை த்ரீ not five நம்பரில் வந்து ஒரு கிளைண்ட் வந்து இருக்காங்களாம், அதனால தான் வந்து நான் வந்து அவங்கள welcome பண்ணுறதுக்காக போகிறேன். ஏய் எதுக்கு தேவையில்லாமல் ஒன்றை வந்து அதுவும் இங்கே மாதிரி ஏரியாவுக்கு வந்து அமுச்சு வைக்கணும், இது சரியில்லையே அப்படின்னு சொல்லி மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது சொன்னால் இவ ஏதாவது தப்புன்னு நினைப்பா. சரிம்மா பார்த்து சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துரு, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மட்டும் போய்கிட்டே இருக்காங்க. ரஞ்சித் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கிளைண்ட்டு வந்து வரவே இல்லை. ரஞ்சித்தோட கிளைண்ட்டு என்னது வெண்ணிலாவுக்கு எதுக்கும் வந்து நம்ம பாதுகாப்பாக நம்ம போவோம்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து போகிறாங்க. அவள் என்ன ரூம் நம்பர் சொன்னால் த்ரீ not five தானே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு இருக்கிறப்ப அந்த காலிங் பெல்லை வந்து அமுக்குறாங்க நம்ம வெண்ணிலா. வெண்ணிலா மாட்டுக்கு உள்ளே வந்து போகிறாங்க. நீங்கள் யாரை பார்க்கணும், ஒரு பேரை வந்து சொன்னோன்னே இவர் தான் தீபக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சின்னதாக வந்து இன்ட்ரோ மாதிரி கொடுக்குறப்ப பின்னாடியிலேருந்து ஒருத்தர் வந்து வெண்ணிலா வந்து அப்படியே வந்து கட்டி வச்சிடுறாங்க போல இருக்குது. ரஞ்சித் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தாரா வந்து ஏற்பாடு பண்ண அதிகாரிங்க வந்து அங்கே வந்து ரவுண்ட்ஸ் வந்து வராங்க போல இருக்குது. நம்ம தாராவோட அசிஸ்டண்ட்டை வந்து பார்த்தோன்னே வந்து டிஷும் டிஷும் பண்ணி அடிச்சு போட்டுறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் செம கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. வெண்ணிலா கயிறை வந்து டக்கு டக்குன்னு வந்து அவுக்குறாங்க. வெண்ணிலா அதுக்கு தான் சொன்னேன் இங்கெல்லாம் வராத வராதுன்னு. வெண்ணிலா வந்து கயிறை வந்து அவுத்து விட்டுறாங்க. அவங்களும் வந்து ஏஞ்சிடுறாங்க. வா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரூமை விட்டு வெளியில் வந்து குடுக்குன்னு வராங்க. வெண்ணிலா வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நல்ல வேளை நீ வந்துட்ட, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து அன்பா பாசமாக தான் புரிஞ்சுக்கிறாங்க. வெண்ணிலாவை காப்பாற்றியே ஆகணுங்கிற ரஞ்சித்தோட மோட்டிவ் செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஆப்போசிட்டில் அதிகாரிங்க வரதை பார்த்துட்றாங்க. இனிமேட் நம்ம இங்கே போனால் சரி வராது, பின் பக்கமாக மாடிப்படி இருக்கு, அது வழியாக இறங்கிடலான்னு சொல்லிட்டு வெண்ணிலா கையை பிடிச்சிட்டு வா வெண்ணிலான்னு கூப்பிட்றாங்க. ஆனால் வெண்ணிலா வர மாதிரி தெரில. ஒன்றா கையை பிடிச்சிட்டு பின்னாடியே வந்து குடுக்குன்னு வந்து இறங்குறாங்க. இறங்கணுன்னு வந்து மாடிப்படியில் டக்கு டக்குன்னு இறங்கணுன்னே பைக்கில் உட்காருமா டக்குன்னு அப்படின்னு சொல்லி பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்த தெருக்கு போயிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொன்னோன்னே அடுத்த தெருக்கு வந்து வேகமாக வந்து வெண்ணிலா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வாலண்டரியாக வந்து இந்த ரூமுக்கு வந்து வந்திருக்காங்க மாதிரி தான் ரஞ்சித் வந்து தெளிவாக தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. இதை சொன்னால் வெண்ணிலா வந்து பயந்துருவா, எதுவும் சொல்ல வேணாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரஞ்சித்து கரெக்டாக த்ரீ not ஃபைவ்க்கு தான் வந்து போயிட்டுருக்காங்க போல இருக்கு. அந்த அதிகாரிங்களாம் என்னையா இப்படி இருக்கீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்களை வந்து ஒருத்தன் டிஷிம்ஷிம் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வேறு எதுவும் பிரச்சனை இருந்துச்சா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம பணத்தை வாங்கிட்டு நம்ம மட்டும் போயிட வேண்டியதான், தேவையில்லாமல் ஏதாவது சொல்லி பிரச்சனையை எடுப்பதுங்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேர் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒரு பக்கம் தாராவோட அசிஸ்டண்ட்லாம் வந்து இந்த விஷயத்த தாராட்ட சொல்கிறதா வேணாமான்னு தெரியாமல் வந்து இருக்காங்க. தாரா வந்து இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பாடா நிம்மதியாக இன்றைக்கி தான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெண்ணிலா வந்து எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆயிருக்குன்னு நினச்சாலே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு தான் தாராவும் சங்கரபாணியும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வெண்ணிலா வந்து ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ கொஞ்சம் இறங்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை வீட்டில் நான் ட்ராப் பண்ணிடுறேன், உனக்கு நான் எப்படி நன்றின்னு சொல்லுவேன்னு தெரில. நம்ம ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட முறையில் வந்து சண்டையெல்லாம் வந்திருக்கு. ஆனால் இந்த சண்டையில் நீ என்ன காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. எனக்குன்னு ஒரு தங்கச்சி இருக்கா, நான் மட்டும் ஏதாவது பிரச்சனையில் மாட்டியிருந்தா என் தங்கச்சிக்கு வந்து பேசக்கூட முடியாது, அவளை வச்சுட்டு என்ன தான் பண்ணியிருப்பேன், என்னால் முடியலம்மா, எனக்கு நன்றின்னு சொல்ல வார்த்தை வரல. நான் கையெடுத்து கும்பிட்டு அப்படியே அழுகலன்னு அழுகுறாங்க. அப்படியே வெண்ணிலா வந்து நம்ம ரஞ்சித்தை வந்து ஹக் பண்ணுறாங்க போல இருக்கு. இவ்வளோ நாளாக கல்யாணம் வேணாம் வேணாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நம்ம ரஞ்சித்துக்கு வந்து கட்டினா வெண்ணிலாவை தான் கட்டணும், ஏன்னா இவ்வளோ அன்பான பாசமான ஒரு பொண்ணு வந்து இருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளேயே வந்து லைட்டாக வந்து காதல் வளர்கிறதுக்கு இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வந்து ரெண்டு பேருக்கும் சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். அப்பான்னு பார்த்து தாராவோட அசிஸ்டண்ட் வந்து கால் பண்ணுறாங்க நம்ம தாராக்கு. என்னடா சொன்ன காரியத்தை சிறப்பாக முடிச்சிட்டிங்களா? நீங்கள் வேறு யாரோ ஒரு பையன் வந்தான், நான் சொன்ன மாதிரி திட்டம் சிறப்பாக முடிச்சிட்டேன், எங்கள் ரெண்டு பேரும் டிசிஷன் பண்ணிட்டு வெண்ணிலா வந்து சேவ் பண்ணிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்து போயிட்டான். எப்படி இருந்தாலும் வந்து அதிகாரிங்க வந்து கரெக்டாக நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்தனால அங்கே வரப்போ தப்பிச்சு போனப்போ பார்த்துருக்கணுமே, அவன் பின்பக்கமாக வந்து போயிட்டான் போல இருக்கு. ஒன்றுமே செய்யாதவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கிட்ட வந்து அக்கா நீ கொடுக்குறியே, நான் ஆரம்பத்துலேருந்து உன் கூடயே வந்து இருக்கேன், நான் எவ்வளோலாம் வந்து உன் கையால் வந்து மற்றவங்களுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கேன், எனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு உனக்கு தோணி இருக்கா? சும்மானு இருடா சங்கரமணி. ஆமாம், எப்போதும் என் கை சும்மா தானே இருக்குது, பணத்தையே என்ன மாட்டேங்குது. ஆனால் கட்டுக்கட்டான பணத்தை வந்து எடுத்து மற்றவங்களுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு நீ வந்து பர்மிஷன் கொடுக்குறியே, அந்த கட்டுலேருந்து ஒரு கட்டை எடுத்து வச்சு செலவு பண்ணிக்கிறா தம்பின்னு கொடுத்துருக்கியா என்னைக்காவது? மூணு வேளை சாப்பாடை போட வேண்டியது, அன்பா பாசமாக பேச வேண்டியது, அது மட்டும்தான் நீ செய்கிறேங்கிற மாதிரி சங்கரமணி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெண்ணிலா வந்து எஸ்கேப் ஆகிட்டா ஓகே, அந்த காப்பாற்றின ஒரு நபர் யாராக இருக்கும் முதல்ல அது யோசி, நமக்கு எதிரி வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்காங்கன்னு சங்கரபாணியும் நம்ம தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தப்பிப்பான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நான் பேசுகிறேன்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காதன்னு ரஞ்சித் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா உன்னை யார் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து வர சொன்னது? அரவிந்த் தான் சொல்லியிருக்காப்புல. அரவிந்துக்கு நீ சமீபத்தில் எதுவும் ஆப்பு வைக்கிற மாதிரி எதுவும் பண்ணியா? நீ இயற்கையாகவே வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுவ, அதான் உன்னை பற்றி எனக்கு தெரியுமே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஏய், நீ தான் வந்து சொத்தை வந்து அவங்க மாற்றக்கூடாதுன்னு அம்மா பையன் எல்லாரும் தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்கிறப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்து தேவி பேரில் வந்து எழுதி வைக்கலான்னோம். அதனால் என்ன அவங்களால பழி வாங்க முடியாது, உன்னை அசிங்கப்படுத்தணும், ஒன்னால தான் அந்த சொத்தெல்லாம் கைமீட்டு போயிடுச்சின்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்களோன்னு சொல்லி அந்த இடத்துல ரஞ்சித் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.